ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வண்டிக்கு ஆன்லைனில் ஃபைன் போட்டிருப்பாங்க, டிராஃபிக் ஃபைன். அதை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இ செல்லான்னு கூகுள் க்ரோமில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வரும், e challan dot Parivahan dot gov dot in. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேலே பே ஆன்லைன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து மூணு ஆப்ஷன் இருக்குது, challan number, vehicle number, D L number. நான் இதில் வந்து வெஹிக்கிள் நம்பரை சூஸ் பண்ணிக்கிறேன். நான் இப்போ என்னோடய வண்டி நம்பரை நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களோட வண்டி எண் எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் நம் நம்பர் வந்து உங்கள் டிரைவிங் லைசன்ஸ்லேயே இருக்கும், அதை கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை என் கையில் வந்து அந்த ரிசிப்ட் இருக்குது, அதாவது அந்த செல்லான் இருக்குது அப்படின்னா நீங்கள் செல்லான்னா சூஸ் பண்ணிக்கலாம். இப்படி மூணு ஆப்ஷன் இருக்குது. நான் ஈஸியாக என் வண்டி நம்பரை நான் கொடுத்துக்கிறேன். வண்டி நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு கீழே கேப்சா இருக்கும். என்ன இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இமேஜ் இருக்குது இல்லை, இந்த இமேஜில் இருக்க வேர்டிங்ஸை வந்து நீங்கள் அப்படியே டைப் பண்ணணும். நானும் இந்த வேர்டிங்ஸை வந்து அப்படியே டைப் பண்ணிக்கிறேன். நான் இப்போ வேர்டிங்ஸை டைப் பண்ணி முடிச்சிட்டேன். இனி இதுக்கு கீழே வந்து ஓகேன்னு இருக்கும். நம்ம வந்து கெட் டீட்டெயில்ஸ் சாரி கெட் டீட்டெயில்ஸ்னு இருக்கும். நம்ம கெட் டீட்டெயில்ஸை கொடுத்தோன்னா இந்த வண்டிக்கு செல்லான் இருந்துச்சுன்னா செல்லான் வரும், இல்லைன்னா வந்து செல்லான் ஸ்டேட்டஸ் not X வந்துருச்சுன்னா உங்களுக்கு இதில் இல்லைன்னு இருக்கும். நான் இன்னொரு வண்டி நம்பரை கொடுக்குறேன். அதுக்கு மறுபடியும் வெஹிக்கிள் நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பரை நான் டைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிள் நம்பர் கொடுத்தாச்சு. மறுபடியும் இதே மாதிரி கேப்சா டைப் பண்ணணும். நீங்கள் கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. கேப்சாவை டைப் பண்ணியாச்சு. இனி அடுத்தது கீழே கெட் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து செல்லான் இருந்துச்சு அப்படின்னா வந்துடும். நமக்கு என்ன செல்லான் வந்துருச்சு. இதில் மொத்தம் மூணு ஃபைன் இருக்குது. நீங்கள் வந்து செல்லானை பிரிண்ட் எடுக்கணும்னா ஒரு பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா செல்லானை பிரிண்ட் எடுத்துடலாம். பே now option கொடுத்து நீங்கள் அதை பே பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரிண்ட் ஆப்ஷனில் வந்து அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.